வாழ்க வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது தொழில் உத்தியோகத்துல யாருக்கெல்லாம் பிரச்சனை வரும்? ஒரு தொழில் செய்யறாங்க, பிசினஸ்ல பிரச்சனை வருது, இல்ல உத்தியோகத்துல வந்து அவங்க நினைச்சபடி உத்தியோகத்துல இருக்க முடியல, இல்ல உத்தியோகம் அப்படின்றது ஏதாவது பிரச்சனையா இருந்துகிட்டே இருக்கு. இந்த அமைப்புலாம் யாரோடைய எந்த அமைப்பு இருந்தா அந்த ஜாதகத்துல இப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பெரும்பாலுமே பிசினஸ்ல பிரச்சனை வருது அப்படின்னா சனி ராகு சனி கேது, சனி ராகு சனி பகவான், சனி ராகு சனி கேது இருக்கிறவங்களுக்கு இது பொதுவா காரக கிரகம் அப்படின்றதாலையும், கோச்சார ராகு வந்து இங்க பிறந்த காலத்துல இருக்கிற சனி பகவான் மேல இல்ல 10ஆம் அதிபதி மேல 6ஆம் அதிபதி மேல போகும்போதும், அதாவது கோச்சார ராகு கேதுகள் 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி மேல போகும்போதும், சனி செவ்வாய் இது மேல கோச்சார ராகு பயணம் பண்ணும் போதும் கண்டிப்பா அந்த தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை வருது. அதாவது இவங்க ஜாதகத்துல சனி ராகு சனி கேது சேர்க்கை இருக்கிறது, கோச்சாரத்துல சனி பகவான் மேல செவ்வாய் மேல கோச்சார ராகு கேதுகள் பயணம் பண்ணும்போது அந்த அந்த நேரத்துல வந்து உத்தியோகத்துல இல்ல 6ஆம் பாவத்துல 10ஆம் பாவத்துல ராகு கேதுவோட பயணம் இருக்கும்போது அந்த தொழில் உத்தியோகத்துல பிசினஸ்ல பிரச்சனை வருது. அதே போல வந்து கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள், கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வந்து இவங்களுக்கு லக்கண புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசியாவோ இருக்கும்போது இது இந்த குடும்பத்திலே இருக்கும். அந்த தொழில் சார்ந்த பிரச்சனை, அதாவது உத்தியோகத்துல ஏதாவது இவங்களுக்கு நிம்மதி இல்லாத தன்மை, டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் உத்தியோகமா வேலை செய்யற இடத்துல இருக்கும். அது போல தன்மையை இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் கொடுக்குது. அதே போல வந்து பாவங்கள்ல பாத்தீங்கன்னா 6ஆம் இடம் 10ஆம் இடம் வந்து 11ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது, 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் 11ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது இது வந்து டிஎன்ஏ ஜோதிட முறைப்படி இந்த இது. ஏன்னா 11ஆம் பாவம் செவ்வாய் கர்மா அப்படின்றதால இவங்களுக்கு வந்து அந்த தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை வருது. அதே போல தசாபுத்தியில எடுத்தீங்க அப்படின்னா 5ஆம் பாவத்தோட புத்தி, 5ஆம் பாவத்தோட தசாபுத்தி நடக்கும்போது நிறைய பேர் வந்து தொழிலை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க, தொழிலை வந்து தொடர முடியல, அந்த பிசினஸ் வந்து ஏதாவது வகையில லாஸ் ஆயிடுது. அந்த தன்மையை வந்து அந்த 5ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது, குறிப்பா புத்தியை நடத்தும் போது அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்குது. அதே 5ஆம் பாவம் தான் வந்து உத்தியோகத்திலையும் பிரச்சனை கொடுக்குது. 5ஆம் பாவம் வேலை செய்யும் போது தான் நிறைய பேர் வேலையை விட்டு இருக்கிறாங்க. வேலையில தொடர முடியாம, இல்லை வேலையில அதிகமான பிரச்சனையா இருக்கு, வேலையில ப்ரெஷரா இருக்குது 5ஆம் பாவம் வேலை செய்யும் போது. 5ஆம் பாவம்ன்றது 6ஆம் பாவத்துக்கு 12, இங்கேருந்து வந்து 10ஆம் பாவத்துக்கு 8ஆ வரும். அதனால வந்து அந்த 5ஆம் பாவம் வேலை செய்யும் போது தொழில் உத்தியோகத்துல கடுமையான பிரச்சனையை தருது. அப்ப நம்ம ஜாதகத்துல சனி ராகு சனி கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கிறவங்களுக்கு தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை வருது. அதே போல வந்து கோச்சாரத்துல சனி செவ்வாய் மேல கோச்சார ராகு கேதுகள் பயணம் பண்ணும் போதும் வருது. அது மேல 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி மேல கோச்சார ராகு கேதுகள் பயணம் பண்ணும் போதும் இது போல பிரச்சனைகள் தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை வருது. கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறவங்களுக்கும் அந்த தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் பாவங்கள்ல 1 6 10 11 இந்த பாவங்களுடைய தொடர்பு இருக்கிறவங்களுக்கும் 6ஆம் அதிபதி 11ல இருக்கிறது, 10ஆம் அதிபதி 11ல இருக்கிறது, இதுவும் வந்து அந்த தொழில் உத்தியோகத்துல பிரச்சனை கொடுக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட் இருந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை ஏதாவது சந்தேகம்னா நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பா. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி.